பலரும் சூழ்நிலைக்கு தக்கவாறு தான் முடிவுகளை எடுப்பார்கள். எவ்வளவு திட்டமிட்டு எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயல் திட்டமிட்டபடியே நடக்குமா என்றால் வாய்ப்புகள் சற்று குறைவு. செயல்கள் சற்று சறுக்கும் பொழுது அதற்கு தகுந்தவாறு நாம் சில முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். இதுதான் யதார்த்தம். சில செயல்கள் சில நிமிடங்களில் முடிந்து விடக்கூடியதாக இருக்கலாம். சில செயல்கள் சில நாட்கள், சில மாதங்கள், சில ஆண்டுகள் கூட ஆகலாம். இதில் எதுவும் குற்றம் என்று யாரையும் சொல்லிவிட முடியாது. எல்லா செயல்களுக்கும் காரண காரியம், சந்தர்ப்ப சூழ்நிலை என்று பல காரணிகள் இருக்கத்தான் செய்யும். இவன் என்னடா பெரிய வேதாந்தி மாதிரி பேசுறான் என்று நினைக்கலாம். ஆனால் இங்கு யாரும் நூறு விழுக்காடு சரியான முடிவுகளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் எடுத்து விட முடியாது. காலத்துக்கு தகுந்தாற்போல் எல்லா முடிவுகளும் மாற்றப்படும் என்பது தான் உண்மை. இது புரிய சில நாட்கள் கூட ஆகலாம். கருத்து சரியானதாக இருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆதரவு கொடுங்கள். நன்றி.